எவ்வளோ அவசரப்படுறன்றதை வேலை உண்மையிலே செய்யற நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ அந்திரப்படுறேன்னு. சரி, நான் பால் குடிச்சுன்னு போயிடுவேண்ணா.
இல்லை, அடுப்பு லொக்கு, அந்த பெரிய அடுப்பு இருக்கா, பூட்டி தந்துட்டு போங்க.
பேருந்து என்ன?
அது பூட்டு வேறு அந்த இதுக்குள்ளே இல்லை, லொக்குக்குள்ளே இல்லை, உடைச்சி கிடக்குது. அதை ஒரு லொக் பண்ணி தந்துட்டு போங்க.
ஐயோ,
ஆனால் ஒரு சிலர் வெளிநாட்டு காசு தானே, வெளிநாட்டில இருந்து வருந்தானே.
வெளிநாட்டு காசுன்றா
இந்த குளிர் நேரங்களில் என் கால்கள் குரன்றது.
இது தேங்காய் திருவா கூட்டினுக்கு நேரம் பெறாத.
என்ன சொல்றீங்க?
சத்தியமாக தான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்க அந்த இன்ஜின் கடை கிராங்க் கொண்டு கொடுக்க போகணும், இல்லை அடிச்சு கொண்டு இருக்கிறாங்களா, ஒன்றுமே செய்யலை. எனக்கு இதை விட்டு நான் இடையில இல்லை வர வேணும்.
இல்லை,
சாப்பாடுன்ற விஷயம் பசியோட நானும் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த பசியை மட்டும் தீர்த்து வைப்போம். இதை பைக்கில் அளவாக வந்து இருந்த கட்டில தான் இருந்து அப்படியே அவ உடம்பு உடல் நடுக்கத்தால கீழே தண்ணிக்குள்ளால விழுந்து அவக்கு வலி வந்து அப்புறம் தூக்கி கொண்டு போயிட்டு உங்க எல்லாரும் கஷ்டம் தானே நம்ம. சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இந்த கங்கை ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். நேற்று தினம் வந்து பார்த்துருப்பீங்க எங்களுடைய வீடியோ. அதாச்சும் வந்து செய்கிற வேலைகள், சர்மி செய்யப்படுற வேலைகள் ரெண்டு ஒவ்வொன்றையுமே நேற்று தினம் சொல்லியிருந்தேன். இங்கே சொல்லும் பொழுது சர்மி சொல்லிட்டு, ஐயோ குளிர், நான் வேலை கொழும்ப மாட்டேன் என்று சொல்லி உண்மையிலேயே அப்படின்னு சொல்லி வேலை கொழும்பிட்டேன். அதாச்சும் வந்து
அது சும்மா சொல்றதா, நான் எங்களுக்கு நித்திரை வராது விடிய வேலைன்னு சொல்லி சொன்னாலே என்ன.
நான் சரி நான் இரவு ஒழும்ப நான்
ஆனால் உண்மையில நாங்கள் வளமையில லேட்டாக தான் கொஞ்சம் விழுப்புறோம். ஸ்கூலும் இல்லாதபடியாக அதை எங்களுக்கு புதுசாக இருக்குது. அந்த குளிர் கூட வேண்டோன்னே எங்களுக்கு அது புதுசாக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு ஒரு கொஞ்ச நாளில் ஒரு பதினஞ்சு நாள் பனி பெய்யும். அது உண்மையில வெளிநாட்டில் இருக்கிறவங்க நாலு மணி மூன்றரை கிளம்பி பனி அது இதாக மழை மாதிரி கொட்டும் என்ன பனி இதுகள்.
உண்மைதான்.
ஆனால் அவங்க அவ்வளோ கஷ்டத்துலேயும் வேலைக்கு போகிறாங்க.
அதான்
நான் அவங்கள குறை சொல்லலை, எங்கட ரீசன்ல இருந்து தான் நான் சொன்னேன். நான் தவிர
இப்ப என்ன இந்த குளிரன் ஒன்று வரைக்கும் தான் தெரியுது. வெளிநாட்டுல நிக்கிறவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
அவங்களும் இவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
சும்மா வெளிநாட்டுல நிக்கிறாங்க என்ன அவங்களுடைய காசு வந்து பொறுமதியா இருக்கிறபடியால இதா இருக்குதே தவிர மற்றும்படி வந்து அதுல என்ன சொல்றது உண்மையிலேயே வந்து பா ஒவ்வொரு தலைமை ஏன்னு சொன்னா என்ன அவங்கள எத்தனையோ மலத்தியால எத்தனையோ உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், பிள்ளைகள், மனுஷி பிள்ளைகள் எல்லாம் விட்டு போய் வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க.
எங்களுக்கு
அது இந்த குளிருக்குள்ளால ஒழும்பி
அது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சும்மா நோமலாக பனி பெய்யுது என்ன, இப்போ வெளிநாடுகள் மாதிரி பனி மழையாக கொட்டையில் அப்படி நோமலாக பெய்யவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரு ஒரு டீயோ ஒரு பிளேன் டீயோ வச்சு கொடுக்கறதுக்கு கூடி சில இடங்கள்ல ஆட்கள் இருக்கு. அது என்ன கண்டிப்பா போய் செய்யத்தானே வேணும்.
எனக்கு நேற்று கொமன் பண்ணியிருந்தவியல் நைட்டெல்லாம் நாங்கள் இதை விடிய மார்னிங் சாப்பாடை நைட்டே செஞ்சு வச்சு போட்டு படுத்து விடிய நாலு மணி கிளம்பி போகிறோம்.
ஆ
சரி, உங்களுக்கு கிளம்புறது என்றைக்குல உண்மை தான் நீங்கள் சொல்கிறது சரி. நான் அப்படி குறை நிற்கையில் இப்போ எங்கட ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் நாங்கள் வெக்க வெயில்களுக்குள்ள இருந்து பழகின எங்களுக்கு திடீரென்று ஒரு பனிமை பெய்யக்கில் எங்களுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்குது. அதைத்தான் நான் சொன்னேன் தவிர யாரையும் நான் இதாக சொல்லல.
சரி, நான் சொல்லிருந்தாங்க. சரி, நேரம் எட்டு மணிக்கு வேலைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அடிக்கடி.
ஹலோ, ஓம் ஓ பத்து பத்தரை எவ்வளோ வாங்க தாரணா? இல்லை இல்லை, இதுதான் போக்கணும் பழகிட்ட ஜெயச்சல்லா நெஞ்சு தான் நேற்று கலட்டி கொண்டிருக்க காலத்துல அந்த சாப்பிட்டுக்கெல்லாம் இறுகி ஒயில் சீல்லாம் போய் நம்ம கொடுக்கல ரெண்டே தான் அவர்கிட்ட பெரிய வேலையாக போயிட்டு. பத்தரைக்கு வாங்க, பத்தரைக்கு வாங்க. ஓகே, ஓம் ஓம் சரி. இப்படி இந்த ஃபோன் ஓப்பன் பண்ணுறேன்னா இத்தனை எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும். இந்த கடையில் நிறைய வேலை இருக்குது. அப்போ நான் அதை ஒன்றும் பார்க்கல, ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டேன். அப்படி இருந்தும் இப்போ என்னென்னு சொல்கிறது, சர்மிக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் வந்து நாய்
ரெண்டு மணிக்கு யார் எழுப்பினது? எங்கட புஸ்கன் உடனே வெளியில் போகணும் பாத்ரூம் அதில் விட கதவை தட்டி வேட்டாங்கன்ட்டு
நாய் ரெண்டு மணிக்கு கிளம்பினா அதில் நிறுத்தியே இல்லை. அப்போ அப்படியே வந்து நான் அஞ்சு ஐம்பதுக்குள்ள ஒழும்பி உண்மையிலேயே வந்து நிறைய வேலை இருந்தது செய்துட்டேன். இப்போ வந்து சர்மிக்கு இங்கே இன்றைய நாளில் வந்து இந்த ஒரு ஏழு கிலோ ரச்சி வாங்கி கொடுக்கப்படும். அது வந்து வாங்க அந்த வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு மற்ற தயிர் அது இருந்தது
தயிர் வாங்கணும், தேங்காயும் திருவி தந்துட்டு போங்க.
திரும்பி தந்து நான் கடைக்கு போக போகிறேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியான வேலை அதை முடிச்சு கொண்டு இந்த கேப்புக்களை வரணும். ஆனால் அந்த கடையில் நின்றா நான் சொல்ல கடையில் நின்றா நான் சில வழியில் சாப்பிடவே மாட்டேன். ஆட்கள் என்ன சுற்றி நிற்பாங்க வேலையை சொல்லி சாப்பிடவே மாட்டேன். நான் இன்றைய நாளில் எப்படி இடைகளை கைப்பிழுத்தி வர போகிறோம்னு எனக்கு தெரியலை. தனியாக வேலை செய்கிறேன், வெளியில் எல்லா இன்ஜினும் தூக்கி வச்சிருந்தா வாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன செய்யறது, கண்டிப்பாக வரத்தான் வேணும், செய்ய வேணும்.
மற்றது இந்த குளிர் நேரங்களையும் கால்கள் குரன்றது.
உடம்புல தைரியம் இல்லை எனக்கு. இந்த நாரி அப்படியே சும்மா கண்டுபிடிக்கும்.
இங்கே நே இப்போ நேரிக்கிறையெல்லாம் கொழுவின மாதிரி கிடக்க. இன்னும் வேலையை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் அரிசி போட்டு நிற்கிறேன். அதுக்குள்ளேயே என்ன தெரியும், இந்த குளிருக்கு வேறு ஃபேனும் போட்டுட்டு படுக்கிறவர் என்ன
மாதிரிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு வீடியோ ஒரு ஆதரவாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோ வந்து இப்படி தான் வாழ்க்கைன்ற ரியதியத்தை நான் வந்து உங்களுக்கு ஒரு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கணும். இப்படி தான் நாங்கள் வாழ்கிறோம்ன்றதை. மற்ற வந்து இந்த குளிரில் வந்து உண்மையிலேயே நாங்கள் அனுபவிக்கத்தான் தெரியுது. சாதாரணமாக இங்கே வந்து குளிர் நார்மலாக தூங்கிட்டு, ஆனால் குளிருக்கு ஏற்ற வெயில் அந்த கடராட்சியில் போய் நின்றா சும்மா சூரியன் பொக் பொக் ரெண்டு அடிக்கும், எரியும் மண்ணன் உடுப்போடு நிற்க எரி எரிஞ்சு கொல்லும்.
இங்கே மூவாத்துக்கு எரியும் அப்படியே. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சில சொல்லினா உண்மையில குளிரை தாங்க தாங்குவீனம், ஏன்னா அது பழகி போச்சா. ஆனால் வெயில தாங்கிடலா என்று சொல்லி என்ன சொன்னால் அவ்வளோ எரிக்குமா வெயில்.
அதான் நிறைய பேர் எத்தனை லட்சியம் கனவுகளோட போய் நின்று உழைச்சி தண்டி கொண்டிருக்கிறாங்க வெளிநாட்டு.
அந்த நிகத்துக்களை எல்லாம் அணுகாலத்துக்களை எல்லாம் படிக்குமாம் என்ன சொண்டுகள் எல்லாம் அப்படி அவங்களுக்கு அவ்வளவு பனி கூடினா அப்படியான இருக்கும். அதுக்கு கஷ்டத்தை பார்க்காம என்ன
கண்டிப்பாக அதை நானும் சொல்கிறது, யாராக இருந்தாலும் ஒரு முதியெல்லாம் அந்த உதவிகள் செய்யும் பொழுது அந்த உதவின்றது வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக செய்து கொடுக்க வேணுமே தவிர காசு கொடுத்து அவங்களுக்கு அதுல எல்லாம் வேலையே இல்லை.
சும்மா காசை கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து.
இப்போ சாப்பாடு நாங்கள் கொண்டு கொடுக்க போகிறோம், அது உண்மையிலே
ஆனால் அவங்களுக்கும் அந்த கஷ்டம் விளங்குறையில்லை. அங்கே வெளிநாட்டிலேருந்து அவங்க கஷ்டப்பட்டு அந்த பனிக்குள்ள நித்திரை முழிச்சு போய் வேலை செய்து அந்த காசை அனுப்புகிறாங்கன்னா கஷ்டம் இல்லாமல் சிம்பிளாக இதாக கிலோவில் அடித்தா கிலோவில் வருது.
ஹலோ அதை சொல்கிறவங்களே கிலோ அடிச்சா கிலோவில் வருமன்றது மாதிரி அந்த உணர்வுகள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் நிறைய பேரோட கதைக்கிறோம் போகிறோம் எங்களுக்கு தெரியும்.
இங்கேயும் எங்கட நாட்டிலேயும் இப்போ நாங்கள் அவங்களோட பேசுகிறபடியால் அவங்க எங்களுக்கு சொல்கிற கஷ்டங்கள் எங்களுக்கு விளங்குது. ஆனால் ஒரு சிலர் வெளிநாட்டு காசு தானே, வெளிநாட்டில இருந்து வருந்தானே ரெண்டா அப்படி சிம்பிளாக கதைக்கிறாங்க.
வெளிநாட்டு காசுன்றதா அந்த காசுக்கு அந்த காசுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
என்ன
அது மட்டும் இல்லை, இவ்வளோ இங்கே இருந்தே கஷ்டத்தோட போய் தான் அங்கேயும் கஷ்டப்படுறாங்க. இங்கேருந்து அங்கே உழைக்கிற கஷ்ட காசை இங்கே வட்டியை கட்டி அவங்களோட கடனை மீள்றதுக்கு ஒரு பக்கம் பகுதி. என்னோட அன்றைக்கு ஒரு அண்ணா காய்ச்சிருந்த சொல்லியிருந்தேன், நான் வெளிநாட்டுக்கு போகும்பொழுது போகணுமன்றது வீடு அடைய வச்சு போட்டு தான் போனானாம் என்றது மாதிரி சொல்லியிருந்தேன். அப்புறம் அது மட்டும் இல்லை, நீ உறவுகள் பிள்ளைகள் அது மன கஷ்டம் உண்டு. எவ்வளோ கஷ்டத்தோட வாழும் பொழுது அந்த காசு என்ன காசு, அது பெருமை இது என்ன அப்படி இருந்தும் என்ன செய்யற வாழ்றாங்க. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற மக்களால்
மற்ற எங்களோட வாழ்க்கைக்கு முக்கியமானது ஒன்று பணம் என்று அதால் ஓடிக்கொண்டு இருக்குது என்ன பணத்தை ஓடுது.
கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற மக்களாலேயும் வந்து நிறைய பேர் இங்கே ஸ்ரீலங்காலையும் வாழ வச்சு கொண்டிருக்கிறீங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சதை வாழ வச்சு கொண்டிருக்கிறீங்க. அது இந்த வகையிலே சந்தோஷம். என்ன சொல்ற, நிறைய பேர் இல்லாமல் அப்படியான நிலைமையிலே இருக்கிறாங்க.
அது எல்லாருக்குமே அந்த மனசு வராது என்ன.
அந்த வகையிலே உண்மைக்குமே சந்தோஷம். இன்றைய கூடி சுவிஸில் இருக்கிற குடும்பம் தான் இந்த சாப்பாடு வந்து கொடுக்குறதுக்காக இருக்கிறேன். அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் என் சார்பாக பெரிய அளவு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நேரங்களில் ஒரு நேரம் சாப்பாடு வந்து சமைச்சு சாப்பிடவே சில நேரங்களில் வழி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் கொண்டு கொடுக்குற இடம் வந்து ஆக கஷ்டம். அதாவது வந்து நானே நான் அதை தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நான் கொண்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்டா. எனக்கு தெரியும், கடத்தொழில் செய்யப்படுறதுல அந்த நண்டுக்கு ரப்பர் பேண்ட் போட்டு கம்பெனிக்கு அனுப்ப போறேன். ஆனாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொம்பளைகள் அங்கே வந்து சவுக்கம் பிறகு எடுத்து கொண்டு வந்து விற்கிறதுக்கு போகிறதுகள், மற்றது வீட்டில் வேலை செய்யப்படுறது. சில டைமில் வேலை இல்லாமல் நிற்குங்க. அப்போ எனக்கு அந்த வேலை செய்து உழைக்கணுன்ற ஆர்வத்தோடு இருக்கிற நேரங்களில் அது வேலை இல்லாமல் சாப்பாடும் இல்லாமல் இருக்குதல் தான் அந்த கவலையாக இருக்கும். அதனாலே தான் உண்மையிலேயே அதுகளுக்கு உதவி செய்யணும். என்று சொன்னால் ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லி நான் பார்க்கணும். மகேந்திரா நான் சொன்னேன், சின்ன பிள்ளைகள் அதாச்சும் வந்து ஒரு குமர் பிள்ளைகள் கூடி அப்படி ஒண்டா போகுங்கள் ரப்பர் பேண்ட் போடுறதுக்கு. அந்த ரப்பர் பேண்ட் போட்டு நண்டு நண்டுக்கு ரப்பர் பேண்ட் போட்டு கம்பெனிக்கு அனுப்புறது. நான் கண்ணால் காண்ற உண்மை. இந்த கடையடியால் தான் எல்லாமே போடுறது. போயிட்டு வந்து அதுலேருந்து வர வேலை எடுக்கிற சம்பளத்தில் அதில் வாழுதல். அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த வேலை இல்லாத நேரம் தான் அதுகளுக்கு நான் சாப்பாடு கொண்டு கொடுக்கும் பொழுது அது பெரிய அளவு உதவியாக இருக்கும்.
மற்றது இன்றைக்கு ஒரு சாப்பாடை கொடுக்கல அவங்களுக்கு மதிய செலவு காசு மிச்சமாக இருக்கும்.
கண்டிப்பாக
என்ன அவங்கள அந்த செலவுக்கு கூட காசு இல்லாமல் சரியாக கஷ்டப்படுவாங்க. அந்த டைமில் இந்த டைமில் கொண்டு கொடுக்க அவங்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக. அப்போ அதனுடைய உண்மையிலேயே அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு வெக்கம். உண்மையிலே சாப்பாடு இதுல எல்லாம் வெக்கம் என்ற அளவுக்குன்றதே இல்லை, உண்மைக்குமே இல்லை. காரணம்
நாங்கள் என்ன இது வெக்கப்படுற வேண்டாம், நாங்கள் கோயிலில் போய் நின்று அடிபட்டு கோயில் சோறு வாங்குறதுக்காகவே லைனில் நின்று வாங்குவோம். ஆனால் வெக்கம் பார்க்கறது இல்லை தெரியுமா?
அதுதான். அடுத்து நான் சொல்லிக் கொள்றது, இந்த நீங்க இந்த வீடியோ பார்க்குற நீங்க வந்து சாப்பாடு என்றது வந்து உண்மையிலேயே சாப்பாடு என்று சொன்னா சர்மி வந்து எங்களோட வீட்டுக்கு நாங்கள் எப்படி சாப்பிடுவோம் வர்றோம். அந்த அம்மாக்கு அடிக்கிறேன். ஹலோ, ஓ அம்மா வணக்கம், குட் மார்னிங். Good morning. என்ன ஏறீங்க? சரி, இங்கே அந்த அப்போ சாப்பாடு ஆக்களுக்கு சொல்றீங்களே, சொல்லுங்க. அப்ப நான் சரியா ஒரு ஒரு ஒன்றரை காலுக்கு வருவேனா?
சரி, ஒன்றரை காலுக்கு வரும் அரேஞ்ச் பண்ணி வைங்க எல்லாத்தையுமே. என்ன இப்போ
ஒரு இடத்துலயே அரேஞ்ச் பண்ணிட்டு
உங்கள் எல்லாரும் கஷ்டம் தானே நம்ம. சரிம்மா, சரி சரி, ஓகே. நான் ரெண்டரை கால் போல வரேண்ணா. ஓ, அது உங்களுக்கு நான் ஒரு நாலு அஞ்சு மணி இதை முடிச்சு பிறகு அஞ்சு மணி உள்ள கொண்டு வந்தாருமா. சுவ அம்மா, நீங்கள் சொன்ன நான் சொன்னால் சொன்னதைத்தான் செய்வேன், செய்யறதைத்தான் சொல்லுவேன். தெரியும் தெரியும். நீங்கள் அதை குறித்து யோசிக்காதீங்கம்மா. நான் பாருவேன்னா நீங்கள் உங்களோட ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்கணும். உங்களோட வேலை நான் எல்லாம் வாங்கியாச்சு நினைச்சு செய்யுங்க. ம். இந்த அம்மா வந்து அவங்களோட அம்மா வந்து ஒரு ஆள் கொஞ்சம் தவறுதலாக தவறு தவறிட்டா அவங்களே வந்து நிறைய கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு சில உதவி வந்து கேட்டிருந்தவங்க என்ன செய்தியை சொல்லி, ஏன்னா அவங்கள்ட்ட வந்து உண்மையிலேயே ஒருத்தரும் இல்லை. அவங்களே எல்லாமே பொம்பளை பிள்ளைகள், கிட்டத்தட்ட பொம்பளை பிள்ளைகள்னு பார்த்தா என்ன சொல்கிறது, சர்மின்ற குடும்பம் மாதிரி யாரும் பொம்பளை பிள்ளை இருந்தாரு. ஆனால் அவங்கள ஏதோ ஏதோ தொழில் வாய்ப்பில் முயற்சி இருக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் இவங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கல்யாணங்கள் கட்டி கட்டி அப்படி அதுக்கு கட்டி அப்படி அந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதனடியால் அவங்களுக்கும் ஒரு உதவி ஒன்று செய்கிறதுக்கும் கேட்டவங்க அப்போ அதை செய்து கொடுக்க வேணுமென்றதுக்காகத்தான் இருக்கிறேன். அது ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு கதை. அதாச்சும் வந்து அந்த அவங்களோட வீட்டில் ஒரு அம்மா இருந்தவா, அவள் வந்து இப்போ நான் போன பொழுதும் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ வந்த மலைக்குள்ள வந்து இதுவரையும் நித்திரியா போயிட்டு அவள் சந்திச்சேன் நான்.
அது சாப்பாடு கொடுக்கல தான் நான்
இவங்களும் நித்திரியா போயிட்டாங்களோட மலைக்குள்ள அளவாக வந்து இருந்த கட்டில தான் இருந்த அப்படியே அவ உடம்பு உடல் நடுக்கத்தால கீழே தண்ணிக்குள்ளால விழுந்து அவக்கு வலி வந்து அப்புறம் தூக்கி கொண்டு போயிட்டு சொல்லப்போனால் பெரிய கதை. அவள் அதுகள்கிட்ட கொண்டு போய் அதுக்குள்ள அந்த இறுதி சடங்கு செய்யக்கூடிய எந்த விதமான வசதி வாய்ப்புமே இல்லாமல் போயிட்டுது. அப்படின்னு அதுலேருந்து அவங்களோட இடத்துலேருந்து கிளிநொச்சியிலேருந்து யாரோ ஒரு ஆள் வந்தவர் அங்கே உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லி செய்யும் பொழுது அவரும் அந்த இடத்துல ஆக்சிடென்ட் பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்னு சொல்லி பெரிய ஒரு கவலையான சோகமான கதையாக இருந்துச்சுது. இருந்தாலும் பரவாயில்ல, எங்களால் முயன்ற அளவு அந்த கடவுளுக்கு தெரியும் நாங்கள் செய்த சரியா பிள்ளையான்றது. எனக்கு இந்த உதவி என்ற இதுக்குள்ள நான் போகிறதுக்கு எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. காரணம் எனக்கு வந்து நேரமும் இல்லை. இன்றைய எப்படி சாப்பாடு கொடுக்குறதுன்றது உண்மையிலேயே நான் அதை விரும்பி செய்ய நினைக்கிறேன். என்ன சொன்ன சாப்பாடு அது ஒரு பெரிய ஒரு தானமாக இருக்கும். அது ஒரு அந்த வகையில் சந்தோஷம். அந்த சாப்பாடு தான் இன்றைக்கு நானும் சாப்பிட போகிறேன். அதில் எந்த எதுவுமே இல்லை. வீட்டையும் அதான் இன்றைக்கு எங்களுக்கு வந்து சாப்பாடு அவங்களுடைய ஒரு தந்திருக்கிறதால நாங்கள் இன்றைக்கு தான் எங்களுக்கு சாப்பாடு. அப்போ இதை வந்து கொடுத்துட்டு இப்படி சாப்பாடு என்ற விஷயத்தை வந்து நீங்கள் எந்த விஷயத்துலையுமே நீங்கள் அடிக்கலாம். அதுக்கு வந்து சர்மி சரியான முறையில் செய்து அதை வந்து உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி அதை கொடுக்கும். கடை சாப்பாடு வந்து நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு கதைக்கிறவங்களை சொல்கிறது, கடையில் வாங்கி என்னால் சாப்பிடலாமல் கிடக்குன்னு சொன்னால் மற்றவன் சாப்பிடுவானோ? சாப்பிட மாட்டான். பசி அண்டி போட்டு இந்த தின்னட்டு கொடுக்கல, அதை கொண்டு போய் அது வந்து எனக்கு சரி வராது. நான் சாப்பிட்ற மாதிரி தான் அவனுக்கு கொடுக்கணுன்றதை நான் நினைப்பேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு இதுதான். எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்க, தம்பி அங்கே சாப்பாடு கொடுக்கணும், இங்கே சாப்பாடு கொடுக்கணும், ஏதாச்சும் உதவி ஏதாச்சும் வந்து நீங்கள் கல்யாணோட சாம என்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கு
இந்த அதுக்காக நாங்கள் இந்த ஹெல்பிங் சம்பந்தமாக நாங்கள் இப்போ எங்களுக்கு டைமும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை.
அதுக்கு இல்லை. சாப்பாடுன்ற விஷயம் பசியோட நானும் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த பசியை மட்டும் தீர்த்து வைப்போம். இதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஓகே, அப்போ நான் வந்து இப்போ லட்சியம் வாங்கி கொடுத்துட்டு கடைக்கு போகிறோம். உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல் வாங்கன்றது இப்போ நேரம் வந்து பேச இல்லை. எட்டு இருபது எட்டு இருபது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஏழு நிமிஷம் முந்தி விட்டுருக்கிறேன். இவங்களை வேலைக்கு
இங்கே நேரம் இதுங்க மோடும் நினைக்கிறேன்.
ஆ இங்கே கிடக்கேன். ஏழு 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 கால் சாரி எட்டே கால் போய் இதுவும் பிள்ளையா தான் காட்டுறேன், அதுவும் பிள்ளை
எட்டே கால் இதுவும் பிள்ளையா தான் காட்டும்.
இது சரி.
அது சரி.
இதுவும் பிள்ளை.
இதை நாங்கள் அஞ்சு பத்து நிமிஷம் கூட்டி விடுறது என்னென்ன சொன்னால் ஸ்கூலுக்கு அப்போ தான் வழிக்கடி வந்து.
ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இதான் எங்களோட வாழ்க்கை. என்றைக்கு முந்தி இருக்கணும், பிந்தி போயிடக்கூடாதுன்ற மாதிரி. ஓகே, அப்போ ரஜியை வந்து பார்ப்போம். ஓகே, இது தேங்காய் திருவா கூட்டினுக்கு நேரம் பெறாத இல்லை, சத்தியமாக தான் சொல்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க?
என்னென்னு சொன்னால் அவங்க அந்த இன்ஜின் கடை கிராங்க் கொண்டு கொடுக்க போகணும், இல்லை அடிச்சு கொண்டு எடுக்கிறாங்களோ ஒன்றுமே செய்யலை. எனக்கு இதை விட்டு நான் இடையில இல்லை வர வேணும். அப்போ அதனுடைய ஒன்றுமே செய்யலாது. சாப்பிடாம தான் போகணும். ஏன் கிடக்கு பாலும் குடிக்காம
டக்கடை பாலை காய்ச்சி தார் சாப்பிட்டு தயிரே மறந்துட்டீங்களே.
தேங்காய் அடிச்ச வச்சு கிடக்கு, அடிச்சு வச்சிருக்கலாம்.
அடிக்கிற டக்குன்னு அடிக்கிற இல்லை, அதை ரெடி பண்ணிட்டேன். வாரேன் டக்கன்ட்டு அடிக்கிற பெரிய வேலையே.
பால் பால் காய்ச்சல் நேற்றுக்கா திருவி இருப்பேன். இது என்ன முட்டை அவியுது?
ஓ முட்டை அவிய போட்டிருக்கு.
முட்டை அவிய போட்டு கிடக்கு.
என் அப்புறம் பெரிய அடுப்பு மூட்டினா சின்ன சின்ன செடி வைக்க கஷ்டம்.
அவிச்சு போட்டு மலை மலை கம்சிட்ட கொடுத்தா கம் கம்சியோ கம்சி உடைச்சி தந்துடுவா.
உடைஞ்சிட்டாங்க.
இங்கே நேரம் போகுது.
ம் ஓ வார வார நீங்க வா.
என்ன சத்தியமாக நான் மெனக்கடையில் அது இல்லை. அடித்து வெள்ளனே வச்சிருக்கலாம் தெரியுமா?
இது ரெண்டு செகண்ட் வயல
இன்னைக்கு நேரம் காண ரெண்டு செகண்ட் எனக்கு அது கூட.
சரி நடக்கும்.
என்ன செய்யறது? பேசியோ கீசியோ ஏதாவது செய்து கொடுத்து தான் போகணும். உதவி என்ற உண்டு. இரண்டு தேங்காய் திருவிழா எனக்கு ஃபுல்லாக அங்கே அவங்களோட இன்ஜின் காரர் நினைப்பு தான் வந்துட்டே இருக்கு எனக்கு. திருவி திருவி கொடுத்து விட ஒரு உதவியாக இருக்கும். இல்லை பெரிய பா சாப்பாடு ஐம்பது ரூபா கொடுக்கணும். சரி, அப்போ நான் அதை பார்த்துப்பியல் மறுபடியும் திருவி போட்டு மோனிகா தான் இப்போ வீடியோ எடுத்து நிற்கிறேன். திருவி போட்டு நான் கடைக்கு போ கடைக்கு போயிடலாம், ஃபோன் கொடுத்துட்டு போயிடுவேன். இங்கே செய்கிறத பார்க்கலாம். ஓகே, சரி பாருங்க, முன்னோண்டு தேங்காயெல்லாம் திருவிட்டேன். என்ன
கரண்ட் ஏற்று வர்ற மாதிரி வருது கோப்பை.
ஏற்று வந்தாலும் தூக்கி எறிஞ்சு போட்டு ஏற்ற குயிக் குயிக் நேரம் காணலாம்.
இந்த இது நான் முதல் பால் தனியாக தானே எடுக்க போகிறேன். அப்போ காணும் தேங்காய் பூ பருப்புக்கும் இறைச்சி.
ம் சரி, இப்போ எனக்கு ரெண்டியாச்சு பசிக்கு.
ஓ உங்களுக்கு தான் நான் பால் ஆட்டிட்டு வந்தா
ஓகே, பால் சொல்லுது என்ன நம்மளால் குடிச்சு போகிறோம்
அவ்வளோ கொஞ்சம் சூடாக தானே இருக்குது. இப்போ தானே காய்ச்சினேன்.
தான். என்ன உண்மை அப்படி நிற்க முடியாது. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு டீ பண்ண சார். இந்த சாப்பிட்றேன் நிற்கிறேன் யோசனை பயமாக கிடக்க. ஏன்னா அவசரப்பட்டு எங்களோட வேலை செய்யவும் மேலாது. சரி, நான் பால் குடிச்சுன்னு போயிடுவேனா?
இல்லை அடுப்பு லொக்கு அந்த பெரிய அடுப்பு இருக்கா பூட்டி தந்துட்டு போங்க.
பேருந்து என்ன?
அது பூட்டு வேறு அந்த இதுக்குள்ளே இல்லை லொக்குக்குள்ளே இல்லை உடைச்சி கிடக்குது. அதை ஒரு லொக் பண்ணி தந்துட்டு போங்க.
ஐயோ,
அந்த இதுக்கு அந்த லொக் பண்ணுற இது இல்லை கட்டை உடைச்சிச்சு.
ஒன்பது மணி ஆயிட்டு நேரம்.
குயிக்காக இருக்கா பூட்டி தந்துட்டு போங்க.
எவ்வளோ அவசரப்படுறன்றதை வேலை உண்மையிலே செய்கிற நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ அந்திரப்படுறேன்னு.
இந்த வேலைகளே மோனிகா செய்கிற கொடுமை பெரிய கொடுமையாக கிடக்குது. ஏதோ வலிக்கிறா தலை சிக்கா கிடக்குது, அழுத்து விடட்டுக்குமா நேரம் இல்லை. இப்போ மோனிகா நீங்கள் இழுத்துக்கட்டு
இப்படியான நேரங்களில் தான் அடியை சுழட்டி விழுந்து வாங்க வேண்டிய கட்டம் பாரு.
என்ன நடக்கட்டு வேற இருக்கும் அப்பாட தலையை எப்படி பிக்க கூடாது மோனிகா, சிக்க தட்டுங்கோ.
அதான்
அக்கா வென்றதை கொண்டு தட்டு.
சரி, அடுப்பை போட்டு கொடுத்து போகிறப்பா என்ன செய்கிறது? இது வந்து பூட்ட மாட்டேன் பாருங்க. இது கொக்கு குடஞ்சிட்டு பதினடியால் நான் கூட்டி கொடுத்துட்டு போக போகணும்.
போட்டு விட்டா
தவால்
குரடு குரடு
வீடு வீட்டு புகஞ்சு வச்சுட்டு வந்து வாங்க.
குரடு குரடு.
ஒன்றும் செய்யலாது.
ம் கேஸ்
நாங்களே எல்லாருமே
எங்களுக்கு தான் போஸ்டர் அடிக்கணும் அப்பா.
கேஸ் பாருங்க, நேரம் போய். சரி சரி
காசு வர்ற சத்தம் கேட்கும். திறக்கையில் அந்த புத்தகம்
சரி, கொஞ்சம் வாசிட்டு காலம் அப்படியே வந்ததுலேருந்து அதுக்கிடையிலே வந்து நிறைய வேலை இல்லை. அதாச்சும் அங்கே சாப்பாடுக்கு போகணும் அது இதுன்னு சொல்லி நிறைய வேலை செஞ்சுட்டு வந்தது. இன்ஜின் வந்து எல்லாம் கொடுத்து விட்டுட்டு கொடுத்தாச்சு. இந்த இந்த இன்ஜின் இப்போ வருவாங்க. அது மீது எல்லாம் நிறைய பேர் கிடந்தது. இல்லை இது விளக்கி எடுத்துட்டேன். அதே மாதிரி இங்கே இந்த இந்த இன்ஜின் வந்து அடுத்தது கைப்பிடி சும்மா சுமத்தாக இருக்கணும். அது சாதாரணமாக இந்த கைப்பிடி பார்த்தா இந்த இன்ஜின் இந்த கைப்பிடி மாதிரி இருக்க வேணும். இப்படி இருக்க வேண்டிய சாமான் இதில் பிடிச்சி இன்ஜின் ஏற்றக்கூடிய மாதிரி கிடக்கு.
என்னடா என்ன புரியுது உள்ள
இறுகிட்டு அதான் அப்படி இறுகிட்டது. அது மட்டும் இல்லை, இந்த விடிஞ்சதுலேருந்து சொன்னால் அப்படிங்களோட வேலைன்னு சொன்னால் அப்படி இப்போ ஒரு ஒரு மிஷின் செய்யாத அளவு வேலை தான் நின்று செஞ்சோன்னு நிற்கிறேன். போகிறதும் அங்கே வீட்டை ஓடி போய் அந்த சாமான் இந்த சாமான் வாங்கி கொடுக்குறது, கொடுத்துட்டு வந்து அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து கொழும்பு ஏர்போர்ட் போகிற ஓ ஓட்டம் ஒன்று இருக்குது. அதுக்கும் வாகனங்கள் அதையும் செட் பண்ண செட் பண்ண வேணும். இப்படியே வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து மாறி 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 ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து செய்து செய்து அவங்களுக்கு அப்படியே ஒரு இதாக போயிட்டுது. என்னென்னு சொல்கிறது, இதையுமே முடிச்சுட்டு இப்போ இது மட்டும் இல்லை, எனக்கு வீட்டை திரும்ப அங்கே போகிற வேலையை வீட்டை போயிட்டு அடுத்தடுத்த கட்ட வேலையை செய்ய வேணும். லைனுக்கு நிற்கிறாங்க. இப்போ ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, நாள் தொழில் ரெண்டு போக வேணும்னு சொல்லி. அதே மாதிரி தான் நேற்றும் நேற்றைய தினம் வந்து ஒரு ஆட்கள் வந்து நாள் தொழிலுக்குன்னு சொல்லி பலகாரம் எல்லாம் சுட்டுட்டோம் சுட்டுட்டோம். எட்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, இன்ஜின் தர வேணும்னு சொல்லி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கியர் எல்லாம் பார்த்துட்டு தண்டி போட்டு வாளுக்குள்ள தண்ணி கலக்குது, ஹியோக்ஸுக்கு தண்ணி கலக்குதுன்னு சொல்லி இங்கே வால் கலட்ட உள்ளுக்கு அப்படியே அப்படி உள்ளுக்கு உடைச்சிட்டு இருந்தது. இதை இப்போ இதை உடைச்சுன்னு சொன்னால் இதை எப்படியே வந்து கூட்டி கொடுக்கல. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இது கூட்டி கொடுத்தோன்னு சொன்னால் சத்தம் கேட்கும், சைலஞ்சர் இதுக்குள்ள உடைச்சிட்டு. அப்போ இதையும் வந்து இதே இப்போ இன்றைக்கு எட்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, இதையும் செய்து வாங்குவோம். இனி அந்த இன்ஜின் கொடுக்கணும், அந்த இன்ஜின்காரன் அது மேலே முடிஞ்சிது. இப்போ இது வரைக்கும் நின்றாக்கும் நாலஞ்சு இன்ஜின் கொடுத்தாச்சு. இப்படியே இன்றைய நாள் வேலை வந்து இப்படித்தான் போய்கொண்டிருக்குது. ஓகே, நாளைக்கும் வந்து இதே கட்டம் தான், இப்படித்தான் உங்களுடைய இன்றைய நாள் வீடியோ.
தொங்க போறியோ?
இப்படி நிலைமையெல்லாம் கிடக்குது. கிழிச்சு விட்டு நெஞ்சு நெஞ்சு
அது உங்கள் இன்ஜின் பராமரிப்பு இல்லை.
அதுதான் கையெல்லாம் மூக்கள் எல்லாம் இடியெல்லாம் வாங்கி மண்ணெண்ணெயெல்லாம் குடிச்சு தான் வேலை செய்ய வேண்டியா கிடக்கு. பாருங்க, அப்படியே ஒரு இன்ஜின் வந்து செய்து கொடுத்தாச்சு. ஆட்டோவில் வந்து ஏற்றி கொண்டு ஆட்கள் வந்து இப்போ தான் போயினோம். இனிஞ்சால மற்ற இன்ஜின் இருக்குது, அதுவும் இப்போ இரண்டு கொண்டு வந்துட்டுது. ஏழு மணி ஆகுது நேரம். அப்படி பார்த்தா இனி இந்த இன்ஜினுக்கு வந்து இப்போ ஆட்கள் எடுக்கிறதுக்குன்னு வருவாங்க. அதில் மூணு இன்ஜின் கொழி கிடக்கு. இந்த இன்ஜின் தான் இப்போ ஒன்று ஆட்டோவில் கொடுத்துட்டோம். அடுத்த இந்த இன்ஜினுக்கு இப்போ வருவாங்க. இதையும் இப்போ செஞ்சு கொடுத்துடணும். இதெல்லாம் செய்துட்டு சர்வீஸ் போட்டு கொடுக்க சரி. அதேமாரி ஆட்கள் வந்து இங்கே அங்கே தூக்கி கொண்டு போகிறேன். தூக்கி கொண்டு வந்து அடுத்த இன்ஜின் கொழுவி கொழுவி போட்டு இப்போ திரும்ப எல்லாம் ஆயில் அடித்து சர்வீஸ் பண்ணி இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் பாட்டுகள் போட்டு கொண்டு இருந்தவங்க. அதனடியால் நான் இதில் ரெண்டு கதைக்கிற ஒன்றும் விளங்காமல் இருந்தது. இந்த வெளியெல்லாம் செய்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் நான் இதில் வந்து இதுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். சரியாக இரண்டுட்டது. இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொற்பதி பொற்பதிக்கு கொடுத்து விட வேணும். அப்போ பொற்பதியில் இந்த ஆட்கள் வந்துட்டாங்க எடுத்து கொண்டு போகிறதுக்கு. இது கூட இப்போ மோனிகா தான் இருந்து வீடியோ கையாட்டி கையாட்டி அங்கே எடுத்து கொண்டு இருக்கிறா. இந்த இவருடைய இன்ஜின் தான். இப்போ நான் இதுக்கு நீ என்ன செய்யணும்னு சொன்னால் மணமண்டெல்லாம் ஆயில் எல்லாம் அடித்து சர்வீஸ் பண்ணி போட்டு பிரித்து போட்டின இன்ஜின் தான் செஞ்சாச்சு. அதில் இந்த சர்வீஸ் போட்டு ஆயில் அடித்து போட்டு கொடுக்க சரி.
சரியே அப்பா செய்யும்.
அதுதான்.
செய்.
சரி, அப்போ ஓகே, நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை இப்போ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு என்ன ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். அதை விட்டு இது கலண்டப்பம் எப்படி இருக்க போகிறேன். ஆணி கலண்டு வேற ஆகும். கடவுள் உடைச்சு கிடைச்சாலும் பேந்து உடைச்சு விட்ட ஒரு துன்பம் இல்லை. ஹீட் பண்ண தான் வேணும். கொட்கன் இருக்கிற பரவாயில்லை, ஹீட் பண்ணக்கூடிய வேலை கிடையாது. சரி, ஓகே.